நம்பிக்கையின் தூதர்கள் என்கின்ற இந்த டிவி நிகழ்ச்சிக்கு இந்த நாளிலே உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நம்பிக்கையின் தூதர்கள் என்கிற இந்த நிகழ்ச்சியானது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தேவ மனிதர் டாக்டர் ஜே ஓட்டிஸ் யாடர் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு வருகின்றார். இந்த தேவ மனுஷனுடைய சுவிசேஷ செய்தியை யோவான் சுவிசேஷ வேத பாட செய்திகளாக கேட்கப் போகிறோம். தமிழில் மொழிபெயர்த்து தருபவர் உங்கள் போதகர், உங்கள் நண்பர் இம்மானுவேல் இளங்கோவன். இன்று நாம் சிந்திக்க போது இவர் யார்? சிலர் கூறுவது இயேசு மிக நல்ல மனிதர். ஆம், அவர் உண்மையில் நல்லவர்தான், அவர் கனிவானவர்தான், அவர் கருணை மிக்கவர்தான், இரக்கமுள்ளவர்தான், அவர் மக்களை அதிகமாக நேசிக்கிறார். ஆம், அது உண்மைதான். இயேசு யார் என்று அநேகர் இன்றைக்கு குழம்பி இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வாழ்ந்தபொழுது அவரை பற்றி அவர்கள் குழப்பத்திலேயே வாழ்ந்திருக்கிறார்கள், இன்னும் குழம்பியே இருக்கிறார்கள். யார் என்பதற்கான பதிலை எவ்வாறு கூறுவது என்பது பற்றி பலர் உறுதியாக இல்லை. மற்றும் சிலர் கூறுவதைப் போல அவர் ஒரு தீர்க்கதரிசி, ஏனெனில் அவர் அதிகாரத்துடன் போதித்தார், அவர் நிகழவிருக்கும் விஷயங்களை முன்கூட்டியே கூறினார், அவைகள் அனைத்தும் நடந்தன. அந்த வகையில் இயேசு ஒரு தீர்க்கதரிசி என்பது உண்மைதான். ஆனால் இது உண்மையில் அந்த கேள்விக்கான முழுமையான பதிலா? இது இல்லை. ஒரு முக்கியமான கேள்வி, இவர் யார்? அனைவரும் ஒரு நாள் இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியதாக இருக்கிறது. இவர் யார்? இவர் எங்கு வாழ்ந்தபொழுது என்ன செய்தார்? இவர் யார்? இதற்கான பதிலை யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு வரை பார்க்கலாம். மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன் இருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். நானும் இவரை அறியாதிருந்தேன். இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றான். பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். நானும் இவரை அறியாதிருந்தேன். ஆனால் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான். இவர் யார்? இந்த முக்கிய செய்தியில் யோவான் ஸ்நானகன் நம்முடைய கேள்விக்கு இரண்டு பதில்களை தருகின்றார். இதன் மூலமாக நாம் அவர் யார் என்பதை அறிந்து கொள்வோம். இந்த பதில்கள் எளிமையானவைகளாக இருக்கலாம், ஆனால் அவை மிக பெரும் அர்த்தங்களை கொண்டுள்ளன. அவர் தேவனின் ஆட்டுக்குட்டி. யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதில் இதை நாம் காணலாம். மறுநாள் யோவான் இயேசுவை தன் அருகில் வருவதை கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னான். அவர் யார் என்பதற்கு முதல் பதில், அவர் தேவனுடைய ஆட்டுக்குட்டி. அவர் ஒரு மனிதரை ஆட்டுக்குட்டியாக குறிப்பிடுவது ஒரு விசித்திரமான விஷயமாக தோன்றலாம். எனவே யோவான் ஸ்நானகன் இதை எந்த அர்த்தத்தில் கூறினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவனுடைய ஆட்டுக்குட்டி என்று குறிப்பிட்டார். ஆட்டுக்குட்டியின் அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் இஸ்ரவேல் வரலாற்றின் ஆரம்ப நாட்களுக்கு திரும்ப வேண்டும். மோசேயின் வழிகாட்டுதலின் கீழே இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே இருந்து வெளியேற தயாராகின்ற பொழுது பஸ்கா, பாசோவர், இந்த பஸ்கா பண்டிகையானது நிறுவப்பட்டது. யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே இதை குறித்து நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலர்கள் பாவமற்ற களங்கமற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து அதை பத்திரமாக வைத்திருந்து அதை கொன்று அதன் இரத்தத்தை வீட்டு வாசலின் மேல் படிக்கட்டிலும் பக்கங்களிலும் தெளிக்க வேண்டும். இதன் மூலம் மரண தூதன் அந்த வீடுகளை தாண்டி செல்லுவார். அங்கே உள்ள மக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. இதை வைத்து யோவான் ஸ்நானகன் கூறியது, இதோ தேவனுடைய ஆட்டுக்குட்டி என்ற அந்த வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தை நாமும் புரிந்து கொள்ளலாம் அல்லவா? பஸ்கா ஆட்டுக்குட்டி, தலைப்பிள்ளை சங்காரம், தலைப்பிள்ளைகளை காப்பாற்ற ஒரு பதிலீடாக இருந்தது இந்த தேவனுடைய ஆட்டுக்குட்டியாகி இயேசு கிறிஸ்து. அதே போல் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்கு பதிலாக தேவனுடைய ஆட்டுக்குட்டியாக மரணம் அடைந்து இரத்தத்தை சிந்தினார். அவர் கல்வாரியில் தமது இரத்தத்தை சிந்தியதின் மூலம் நாம் பாவத்தின் மரணத்திலிருந்து விடுதலை பெறுவோம். எனவே அவர் தேவனுடைய ஆட்டுக்குட்டி, அவர் தேவனுடைய குமாரன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே யோவான் ஸ்நானகன் சொல்லுவதை கவனியுங்கள். நான் பார்த்து இதுவே தேவனுடைய குமாரன் என்று சாட்சியாக கூறுகிறேன். இது ஒரு அற்புதமான பதில். சிலர் தேவனுக்கு ஒரு குமாரன் எப்படி இருக்க முடியும் என்று சந்தேகிக்கலாம். ஆனால் இங்கு யோவான் ஸ்நானகன் இயேசுவை பார்த்து அவர் என்னை விட முன்பாக இருந்தார் என்று சொல்லுகிறார். ஆனால் வரலாற்று ரீதியில் பார்த்தால் யோவான் ஸ்நானகன் இயேசுவை விட ஆறு மாதங்கள் பெரியவர். அப்பொழுது அவர் என்னை விட முன்பாக இருந்தார் என்று சொல்வதன் பொருள் என்ன? அவர் இயேசு நித்தியமாக இருந்தவர், தேவனுடன் இருந்தவர் என்பதை குறிக்கிறது அல்லவா? இயேசு மனிதராக உலகத்தில் வந்தார் என்று யோவான் ஸ்நானகன் அறிவிக்கின்றார். அவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்ததை யோவான் பார்த்தார். இதுவே அவர் தேவனுடைய குமாரன் என்பதற்கான உறுதியாய் காணப்படுகிறது. மத்தேயு நற்செய்தியில் இயேசுவின் ஞானஸ்தானத்தின் கொடுக்கின்ற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் புறாவாக இறங்கி அவர் மேல் வந்தது இங்கே குறிப்பிடப்பட்டது. இதனால் இவர் தேவனுடைய குமாரன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் யார்? இரண்டு முக்கியமான பதில்கள். அவர் முதலாவது தேவனுடைய ஆட்டுக்குட்டி, இரண்டாவது பாவ பிரச்சனையை தீர்க்கிற தேவனுடைய குமாரன். இது மனிதர்களுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தொடர்பு பிரச்சனையை தீர்க்கிறது. இயேசு மனிதராக வரவில்லை என்றால் நாம் தேவனை அறிய முடியாது. ஆனால் தேவன் மனிதராக வந்ததால் நாம் அவரை தெளிவாக காண முடிகிறது. எனவே இவர் யார் என்ற கேள்விக்கு யோவான் ஸ்நானகன் கூறிய இரண்டு மறு பதில்கள் என்ன? அவர் தேவனுடைய ஆட்டுக்குட்டி, பாவத்தை நீக்குபவர், தேவனை வெளிப்படுத்துபவர். இந்த தேவனின் மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி மற்றும் அது இன்றும் நம்முடைய வாழ்வில் பெருமையை தரும் செய்தியாக இருக்கிறது. ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாற்றத்தை நீ தந்து நீர் மகிமைப்படும் ஆட்டுக்குட்டியாக நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.